Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். நான் வந்து வீடியோவில் உங்ககிட்ட பேசி ரொம்ப நாளாகுது இல்லையா? இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிது. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து போகன்வில்லையோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து நல்ல ஹைப்ரிடில் வரக்கூடிய நல்ல வெரைட்டியில் வரக்கூடிய போகன்வில்லையோட சேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒவ்வொன்றா காமிக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து நான் சைஸும் காமிக்கிறேன். இந்த சைஸு பிளான்ட்டு தான் வந்து உங்களுக்கு அனுப்பி தரது. அதே மாதிரி போகன்வில்லா மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வேறு பிளான்ட்ஸ் வந்து போகன்வில்லா பிளான்ட்ஸ் கூட எங்களுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா நிறைய மண் வச்சு அனுப்புறதுனால வேறு பிளான்ட்ஸ் நம்ம சேர்த்து அனுப்பினோன்னா பிளான்ட்டு கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகாமல் உங்களுக்கு கிடைக்கணுன்னா போகன்வில்லா ஆர்டர் பண்ணுறவங்க அது மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தான் இப்போ பாட்டோட உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாகவே ஓப்பன் கொரியர் இருக்குது. எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் வழியாக உங்களுக்கு அந்த பாட்டோட இப்போ நீங்கள் பார்க்குற பாட்டோடே உங்களுக்கு அப்படியே கிடைக்கிறது மாதிரி அனுப்பி தருவோம். அந்த மாதிரியும் சர்வீஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு வெரைட்டியை நமக்கு பார்க்கலாம். எல்லாமே நல்ல Hybrid வெரைட்டி, நல்ல சூப்பரான ஃப்ளவர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேலுக்கு பார்க்க போகிற ஒரு புதிய வெரைட்டி இதுதான். இதோட பேர் வந்து ஃபயர் ஆஃப் பால். பூ வந்து அப்படியே நல்லா கொத்து கொத்தாக நிற்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்ல டார்க் ஆரஞ்சு கலரில் வரக்கூடிய வெரைட்டி, நல்ல ஒரு Hybrid வெரைட்டி, நல்ல புஷி பிளான்ட்டாக இருக்குது. இந்த சைஸில் தான் வருது. பிளான்ட்டோட சைஸ் வந்து நம்ம இந்த மாதிரி சைஸில் தான் அனுப்பி தரது. இப்போ உங்களுக்கு வந்து இது இந்த பாட்டோடே வேணும்னா அப்படியே அனுப்பி தரதாக இருக்குது. இதோட பேர் வந்து ஃபயர் ஆஃப் பால். ரேட்டு வந்து 450 ரூபா. நல்ல Hybrid வெரைட்டி, நல்ல சூப்பரான டார்க் கலரில் ஆரஞ்சு கலரில் அப்படியே கொத்தாக நிறைய பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது. இப்போ சைஸு பாருங்கள், இந்த சைஸு பிளான்ட்டு இந்த சைஸில் தான் உங்களுக்கு அனுப்பி தரது. அதே மாதிரி இப்போ வீடியோ பார்த்துட்டு வாரவங்க இல்லை பார்க்காம வாரவங்க வந்து சைஸு திரும்ப கேட்கக்கூடாது. அதனால தான் இந்த சைஸ் உங்கள்கிட்ட இவ்வளோ சைஸுன்னு நான் திருப்பி திருப்பி காமிக்கிறேன். இந்த மாதிரி புஷி பாட்டில் தான் நிற்குது. ஓகே, அப்போது இந்த பிளான்ட்டு 450 ரூபா வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நல்ல கொஞ்சம் பெரிய பிளான்ட்டு, சூப்பராக நல்ல அட்ராக்ஷன் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதோட பேர் வந்து ரூபி ரெட்டு. எவ்வளோ ஃப்ளவர் இதில் பூத்து அப்படியே குலுங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. லீஃபுமே வந்து கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பூவை பாருங்கள், அப்படியே தொங்கி கிடக்குது. ரொம்ப சூப்பரான வெரைட்டி இது. பார்க்குறதுக்கு ஒரு மெஜந்தா கலரு, அதே மாதிரி நம்ம கரெக்டாக சொன்னோன்னா ஒரு பீட்ரூட் கலர் இல்லையா, அந்த பீட்ரூட் கலரில் வரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இது. கலரை பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னு பாருங்கள். இதோட பேர் வந்து ரூபி ரெட்டு. இதோட சின்ன பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, நல்ல புஷி பிளான்ட்ஸு. அதை இப்போ நான் வந்து காமிக்கிறேன் உங்ககிட்ட.
பார்த்தீங்களா? இதுதான் அந்த பெரிய பிளான்ட்டு. எவ்வளோ ஃப்ளவரோட அப்படியே கொத்தாக நிற்குதுன்னு பாருங்கள். இதோட சின்ன பிளான்ட்டு தான் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட கொஞ்சம் குட்டியான பிளான்ட்டு, நல்ல புஷியான பிளான்ட்டு. இதுதான் இதோட நாங்கள் சேலுக்கு வைக்கக்கூடிய. இப்போது இது வந்து கொஞ்சம் பெரிய பிளான்ட்டு, இதோட கொஞ்சம் குட்டியான பிளான்ட்டு தான் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் இப்போ வந்து ஃப்ளவர் வர ஸ்டார்ட் பண்ணது தான் இருக்குது. இது வந்து ஃப்ளவர் வந்துட்டு கொஞ்சம் ஃபேட் ஆக போகுது. ஆனால் இதில் வந்து அப்படியே புதிய ஃப்ளவர் நீங்கள் கொண்டு வச்சிங்கன்னா, டைரக்ட் வெயிலில் வச்சிங்கன்னா ஃப்ளவர் வந்து நிறைய வரும். இப்போ வந்து ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இந்த சைஸு பிளான்ட்டு தான் வந்து அனுப்பி தரேன். நல்ல புஷ்ஷியான பிளான்ட்டு பாருங்கள், நல்ல புஷ்ஷியான பிளான்ட்டு இந்த சைஸு பாட்டில் தான் அனுப்பி தரது. இதோட ரேட்டு வந்து 500 ரூபா. ரூபி ரெட்டோட ரேட்டு 500 ரூபா. அப்போ நம்ம இந்த வீடியோவில் காமிச்ச Hybrid வெரைட்டிஸ் ரெண்டுமே பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சைஸ் வந்து காமிச்சிருக்கேன், அதனால திரும்ப திரும்ப சைஸ் என்கிட்ட கேட்கக்கூடாது. அதே மாதிரி bougainvillea order பண்ணுறவங்க bougainvillea மட்டும் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸ் வந்து வேறு பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா அது வந்து டேமேஜ் ஆகும், அது செப்பரேட்டாக தான் அனுப்ப முடியும். உங்களுக்கு இப்போ பாட்டோட வேணும்னா MS transport வழியாக டைரெக்டாக வந்து உங்களுக்கு ஓப்பன் கொரியரில் அனுப்பி விட்றதா இருக்கும். எது உங்களுக்கு வசதியோ அதில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தான் நம்ம பிளான்ட் பாக்கெட்டில் இண்டோர் பிளான்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கேட்லாகை ஒன்று செக் பண்ணி எந்த பிளான்ட் வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.